எல்லாருக்கும் அமைதி. நான் ஒரு சிறிய விளக்கத்தை சொல்கிறேன், நான் யார் என்பதை பற்றி. நான் அறுபத்தி எட்டு வயதாக இருக்கிறேன். பத்தொன்பது வயதில் ஆண்டவரின் அருகே வந்தேன். அப்போது பரிசுத்த ஆவியால் நிரம்பினேன். நாற்பது வயசான அவருக்கு நாற்பத்தைந்து வயசாக இருந்தபோது மனைவி சொர்க்கத்திற்கு மாற்றப்பட்ட போது அங்கு மகிழ்ச்சி அடைய மகிழ்ச்சியாக இருந்தார். அவர் என்னை விட மிகவும் பெரியவர். அவள் தன் சொந்த வேலையை செய்தாள், இல்லத்தரசியாக இருந்தாள். ஆனால் அவள் தன் வேலையை நன்றாகச் செய்தாள். நான் இரண்டாவதாக வந்தேன். பல வீட்டில் உள்ள அன்னை பெரிய சம்பளம் பெறுகிறார்கள். ஏனெனில் இயேசு சொன்னார், மனிதனின் மகன் வரும்போது அவர் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் செயல்களின் அடிப்படையில் சம்பளம் தருவார். செயல்களின் அடிப்படையில் ஆண்டவர் சம்பளம் தருகிறார். ஆனால் செயல்களின் அடிப்படையில், முடிவுகளின் அடிப்படையில் அல்ல. என்றால் மனுஷகுமாரன் வரும்போது ஒவ்வொருவருக்கும் அவரவர் கிரியைகளுக்கு தக்க பலனை அளிப்பார் என்று இயேசு சொன்னார். அதாவது அவரவர் செய்கைக்கேற்ப என்னதான் வரங்கள், பலவிதமான வேலைகள் இல்லையா, அந்த பணியை எப்படி செய்வோம் என்று எல்லாருக்கும் எங்கோ இருக்க வாய்ப்பு கிடைக்காத போது அதற்கு ஏற்றவாறு இறைவன் பணம் கொடுப்பான். நீங்கள் அந்த சீன தொலைக்காட்சியில் பேசச் செல்கிறீர்கள். அதன் ஒளிபரப்பின் போது நூறு மில்லியன் நம்பிக்கை வரும் என்று. ஆம், ஹூரே ஹூரே, இப்போது ஒரு பெரிய வெகுமதி உள்ளது. ஆனால் படைப்புகளின்படி, முடிவுகளின்படி அல்ல. முடிவுகள் கடவுளின், கடவுள் நமக்கு நமது செயல்களின் அடிப்படையில் தருகிறார். ஒவ்வொரு நாளும் மிகவும் சாதாரணமான இயல்பான வாழ்க்கை நீ வாழும் உன் நிலை என்ன? நமக்கு வெவ்வேறு கடவுளின் பணிகள் உள்ளன. கடவுள் நம்மை வெவ்வேறாக உருவாக்கியுள்ளார். ஒரே மாதிரியான மனிதர் எவரும் இல்லை. இரண்டாவது ஒன்று எங்கோ ஒரு இடத்தில் மற்றொன்றை விட சிறந்தது. நான் இதை சொன்னேன், சொன்ன குறைஞ்சது. நீங்கள் வழியாக இயேசு கோடிக்கணக்கான நோயாளிகளை குணமாக்கினாலும் கோடிக்கணக்கானவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் இந்த நாளில் தெருவில் இருந்து சில தெருப்பிள்ளைகள் ஒரு சிறிய தூக்கத்துடன் வந்து அவரது ஆடைகளை வாந்தி எடுக்கிறார்கள். பின்னர் அவர் அங்கு வந்து மண்டியிட்டார். ஆண்டவரே, இயேசுவின் இதயத்தை கேளுங்கள் மற்றும் பரிசாக எடுத்துக்கொள்ளுங்கள். பரிசு எனது இரட்சிப்பின் வரத்திற்கு ஒத்திருக்கிறது. அவர் கோடிக்கணக்கான ஆன்மாக்களை வென்ற மற்றும் கோடிக்கணக்கானவர்களை குணமாக்கிய மனிதனின் அளவுக்கு சமமான நீதிமானாக இருக்கிறார். எல்லாம் பரிசு நீதிமான்மையை விட பெரியதாக எதுவும் இல்லை என்பதற்கேற்ப அடிப்படையாக உள்ளது. அதுக்கு முழுமைக்கு எதையும் சேர்க்க முடியாது. நாம் நமது வாழ்க்கையை நீதிமானாக்க முயற்சிக்கும் போது நம்மை பாவிகள் என கண்டுபிடிக்கிறார்கள். ஆனால் நாம் கிறிஸ்துவில் நூறு சதவீதம் நீதிமான்கள் அல்லவா? நீங்கள் அங்கு மன்னிப்பு பெற்றிருக்கும் அந்த கோடிக்கணக்கானவர்கள் மற்றும் கோடிக்கணக்கானவர்கள் அவர்கள் முன்னிலையில் நிற்கிறார்கள் மற்றும் ஆண்டவரை புகழ்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே மதிப்பில் உள்ளனர். எல்லாம் ஆடைகளில் கழுவப்பட்டு கரிசோன் இரத்தத்தில் வெள்ளையாகியுள்ளது.
அனைவரும் சமமாக நீதிமான்கள். ஊதியம் வேறு விஷயம். யாருக்கு அந்த ஊதியம் வேண்டும்? நான் வெறும் அதற்காகவே ஆசைப்படுகிறேன். ஏனெனில் ஆண்டவர் நான் ஆசைப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். மற்றும் நான் எப்போதும் சொல்லலாம், எனக்கு வானத்தில் ஒரு நாயின் குடில் போதும். நான் வானத்தில் ஆட்சி செய்த போது நான் அதை மாற்றினேன். ஒரு மனிதனுக்கு வானத்தில் செல்லும் சிறந்த பகுதி இருக்க முடியாது. இது சோ எப்போதும் நிலையான வாழ்க்கை. நான் அந்த பல ரோமர் எழுத்துக்களை பற்றி குறிப்பிட வேண்டும். அங்கு ரோமாலயர் எழுத்துக்களின் மூன்றாவது அத்தியாயம் பங்கு இருபத்தி மூ. எல்லோரும் பாவம் செய்துள்ளனர். அவை கடவுளின் மகிமையை அடைந்துள்ளன. அவர்கள் நீதியின் பரிசை பெறுகிறார்கள். அவருடைய கிருபையால் அது மீட்பின் மூலம். இது கிறிஸ்து இயேசுவில் உள்ளது. பரிசு ஏற்கப்படுகிறது. மற்றும் எனக்கு ஒரு பரிசு இருந்தால் எனக்கு அது உள்ளது. அவர்கள் நீதியின் பரிசை பெறுகிறார்கள். எனவே பரிசாக மிகவும் மிகவும் ஏற்றுக்கொண்டோம். சன்மார்க்கம் அது என்ன நியாயம்? இது கிறிஸ்து இயேசுவில் நீதிமொழி. ஹெபிரேயர்களுக்கான கடிதத்தின் பத்தாவது அத்தியாயத்தில் கூறப்படுவது போல, அத்தியாயம் பதினாறு. அவர் ஒரே ஒரு தியாகத்தால் புனிதமாக்கப்படும் அனைவரையும் எப்போதும் முழுமையாக ஆக்கியுள்ளார். அதனால் இயேசுவின் தியாகம் உன்னை முழுமையாக ஆக்கியுள்ளது. கடவுளின் கண்களில் முழுமையாக இரு. சில நேரங்களில ஜுச்சி ஒரு காலத்துல சொன்னது போல, ஜுச்சி முழுமையான மனிதன். அங்கு இந்த ஆர்மோ விரன் தேவாலயத்தின் பாஸ்டர் மற்றும் அவரது மனைவி இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் முழுமையானவர்கள் கிறிஸ்துவில் மட்டுமே. ஆனால் இது ஒரு உண்மை, மனிதனுக்கு நம்புவது கடினம். அது மிகவும் அற்புதமான நல்ல செய்தி. அது மகிழ்ச்சி தரும் செய்தி, நல்ல செய்தி. அதில் கூறப்படுகிறது, நான்கு அத்தியாயத்தில் கூறப்படுவது போல, அதை விட்டுவிடுவது போல, மற்றும் கோடை போர். ஆனால் வேலை செய்யும் ஒருவருக்கு பரிசாக சம்பளம் வழங்கப்படாது, ஆனால் அவருடைய சாதனையால். ஆனால் வேலை செய்யாதவர் அவரை நீதிமொழி செய்யும் ஒருவரில் நம்புகிறான். அப்பொழுது அவனுடைய விசுவாசம் நீதியாக எண்ணப்படும். தாவீதும் அந்த நபரை ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று புகழ்வது போல, அப்போது கடவுள் செயல்கள் இல்லாமல் நீதிமொழியை கணக்கிடுகிறான். ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், அவர்களின் குற்றங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களின் பாவங்கள் மறைக்கப்பட்டவர்கள். அந்த மனிதன், ஆண்டவர் அவருக்கு பாவத்தை எழுதவில்லை. அந்த மனிதனை ஓட்டு, அந்த மனிதனுக்கு ஆண்டவர் பாவத்தை எழுதவில்லை. இல்லை, உண்மையிலேயே இல்லை. படிக்கவும். நாம் அங்கு உள்ள போது இறுதி கிதாபத்தில் இருபதாம் அத்தியாயத்தில் படிக்கிறோம். லூக்கா பன்னிரண்டு முன்னே படுகிறது, புத்தகம் சந்திக்கிறது, மரித்தவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொன்றும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப பயங்கர தடிமனான புத்தகம் எல்லாம் கூட இருந்திருக்கும். அது செய்தான் என்றான், அதை செய்தான், அதை செய்யாமல் விட்டான், மேலும் இவ்வாறு மற்றும் அவ்வாறு இருந்தான். மற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்கும் போது நினைத்து பாருங்கள் என்ன நடந்தது. ஒரு பெரிய துடைப்பான் வந்தது, எல்லாம் துடைக்கப்பட்டது, எல்லாம் துடைக்கப்பட்டது, எதுவும் மீதமில்லை. மட்டுமல்ல, அந்த நல்ல செயல்கள் ஏதோ காரணத்தாலே அந்த நல்ல செயல்கள் கடவுள் எங்களை உள்ளே எப்படி செயல்படுத்துகிறான் அதை நாம் விட்டு விடுகிறோம் மற்றும் அதற்காக நாங்கள் சம்பளம் பெறுகிறோம். பரிசு ஒன்றாக அமர்ந்திருக்கிறது, சம்பளம் பெறுகிறோம். அது நம்ப முடியாதது. ஆனால் எல்லாம் கடவுள் நம்மை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக உருவாக்கியதிலே அடிப்படையாக உள்ளது. அவர் நம்மை குழந்தைகளாக உருவாக்கியுள்ளார் மற்றும் அவர் நம்மை காதலிக்கிறார். நான் வச்சது போல எதுவும் இல்லை. இப்போது கடவுள் என்னை ஆதரிக்க வேண்டாம். ஆனால் நான் குறிப்பிட்ட சில விஷயங்களை நிறைவேற்றிய பிறகு எனக்கு அந்த வார்த்தை வந்தது. கேலுஸ்கேயோ, அதற்காக நான் உன்னை விரும்புகிறேன், கவலைப்படுகிறேன். அதற்காக நீ என் குழந்தை என்பதால நான் உன்னை காதலிக்கிறேன். நான் உன்னை காதலிக்கிறேன். ஆச்சரியப்படும் விதமாக நான் இங்கு நாற்பதை அனுபவிக்க முடிந்தது. இப்போது கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளில் இறைவன் எப்பொழுதும் நம்மை ஒரு நல்ல விஷயத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். எப்போதும் முன்னே உள்ளார்ந்த மனிதன் பல துக்கங்கள் மற்றும் இழப்புகளை அனுபவித்தாலும் அப்படி கூட இருந்திருக்கிறது. ஆனால் உள்ளார்ந்த மனிதன் மாறாக வலிமை பெற்றுள்ளது மற்றும் அது தெளிவாக காணப்படுகிறது. அது வலிமை பெற்றுள்ளது. நான் உண்மையில் நிரந்தரமான கடவுளில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிரந்தரமான வாழ்க்கையிலிருந்து இது மகிழ்ச்சியின் காரணமாகும். சும்மா சொல்றது போல இல்ல, ரசியுங்கள். உங்கள் பெயர் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இது எங்களுக்கு ஆண்டவரின் வார்த்தை. நாம் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார். எதுவும் இல்லாதது, எதற்கும் உரிமை இல்லை. நமது பெயர்கள் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. இது நிரந்தரமான வாழ்க்கை. நான் பல முறை இதை கேட்டிருக்கிறேன். உதாரணமாக நான் ஒருவரிடம் கேட்டால், நூறு பில்லியன் யூரோக்களை எதிலிருந்து எடுப்பீர்கள்? ஆனால் நீங்கள் அதை இழக்கிறீர்கள். உங்கள் நம்பிக்கை அங்கு, அந்த வாழ்க்கை. நீ எதை தேர்வு செய்வாய்? இரட்சிப்பை பற்றி சிறிதளவு அறிவுள்ள எவரும் அப்படித்தான். நான் அதை விரும்பவில்லை என்று சொல்வேன். நான் காப்பாற்றுதலை விரும்புகிறேன். ஆனால் நூறு பில்லியன் அல்லது ஆயிரம் பில்லியன் யூரோக்களை பற்றி நான் கவலைப்படுகிறேன். அது கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்கிறது. ஆனால் இவ்வளவு அதிகமாக இல்லை. அங்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்யலாம். ஆனால் நீங்கள் நம்பினால், நமக்கு சொந்தமானதை நீங்கள் புரிந்து கொண்டால், உண்மையில் நமக்கு சொந்தமானதை பற்றி சிந்தியுங்கள். எப்படி ஒரு செல்வம். நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த சோமிய நாட்டில் பேசுவதற்கும் காப்பாற்றுவதற்கும் வாய்ப்பு பெற்றுள்ளோம். நிரந்தரமான வாழ்க்கை. நாங்கள் அதை பில்லியன்களுக்காகவும் மாற்ற மாட்டோம். அதாவது நாங்கள் அந்த மனிதர்களை விட செல்வந்தர்கள். அவங்களிடம் மிகப்பெரிய பில்லியன்கள் உள்ளனர். அது அமேசான் அடிப்படையில் இருந்தாலும் பில் கேட்ஸ் அல்லது யாராவது.
நாங்கள் மிகவும் செல்வந்தர்கள். நீங்கள் மிகவும் செல்வந்தராக இருக்கிறீர்கள். இந்த எல்லா பணமும் செரிநாளில் குப்பை. நீ என்னை சொந்தமாக கொண்டுள்ளாய், ஏனெனில் நீ அதை மாற்ற முடியாது. நாம் உண்மையில் என்னை சொந்தமாக கொண்டுள்ளோம் என்பதை நம்பிக்கை உள்ளவர்கள் காணத் தொடங்கினால் நாம் என்னை சொந்தமாக கொண்டுள்ள பரிசு என்ன? அதனால நீ எல்லா துக்கமும் மற்றும் சோதனைகளின் மையத்தில், எதிர்கால சிரமங்களின் மையத்தில் அதில் மகிழ்ச்சி அடையலாம். அவை ஒரு சில நேரத்திற்கு வருத்தப்படுத்தினாலும் சிந்திக்கவும் அழவும் துக்கப்படவும், ஆனால் அதுக்கு பின்னால் உள்ள உள்ளத்தில் அந்த உயிருள்ள வடக்கு உள்ளது. உயிருள்ள நம்பிக்கை, மகிழ்ச்சி என்பது மகிழ்ச்சி. எவ்வளவு அற்புதம், எவ்வளவு அதிசயமாக இருக்கிறது இது. ஒரு நிமிடம் நல்லதானது. இப்போது அது போய்விடுங்கள். ஆமா, இதுவே அது. நான் இன்னும் அந்த ஐந்தாவது அத்தியாயத்திலிருந்து கடன் எடுக்கிறேன். இந்த எல்லாம் ஒரே பரப்புல. மற்றும் ஒன்று, ஏனெனில் நாங்கள் நம்பிக்கையால் நீதிமான்களாக மாறிவிட்டோம். நமக்கு கடவுளுடன் அமைதி உள்ளது. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம். அவர் மூலம் நாங்கள் நம்பிக்கையில் இந்த கிருபைக்கு அணுகுமுறை பெற்றுள்ளோம். இதில் நாங்கள் இப்போது இருக்கிறோம். எங்கள் பெருமை கடவுளின் மகிமையை செயற்படுத்துகிறது. நாம் இப்போது நீங்கள் நம்பிக்கையால் நீதிமான்களாக வந்துள்ளீர்கள். அதை சொல்லாதே, நான் நீதிமொழி பெற்றவன் ஆகிவிட்டேன். எத்தனை பேருக்கு தெரிஞ்சு தெரியும்? நான் கேட்க விரும்புகிறேன், நீ உண்மையில் அறிவதா நீ நம்பிக்கையால் நீதிமொழி பெற்றவன் ஆகிவிட்டாய்? அதை பார்க்க அனுப்ப வேண்டுமா? இங்கே இவ்வளவு மில்லியன்கள் உள்ளன, ரொம்ப அதிகமான மில்லியன்கள். இது ரொம்ப சிறிய விஷயம்.
நன்றி.